Anandhi talks hundred percent non stop entertainment. எட்டு ஏக்கரில் சாய்பாபா கோயில், அம்மாவுக்காக விஜய் செஞ்ச செயல், தீயாய் பரவும் வீடியோ. நடிகர் விஜய் தன்னோட அம்மா சோபனாவுக்காக புதுசா சாய்பாபா கோயிலை கட்டி கொடுத்துருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நேற்று சாய்பாபா கோயிலில் சாமி தரிசனம் செஞ்சது மாதிரியான போட்டோஸ் வெளியான நிலையில தன்னோட அம்மா கூட சேர்ந்து கும்பாபிஷேகம் செய்கிற வீடியோ இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது. இந்நிலையில நடிகர் விஜய் சாய்பாபா கோயிலுக்கு வருகை தந்த போட்டோ இணையத்துல வெளியாகி வைரலாச்சு. இந்த போட்டோவை தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தன்னோட இணைய பக்கத்துல ஷேர் பண்ண நிலையில இந்த போட்டோ சோசியல் மீடியாவில் லைக்ஸ் அள்ளுச்சு. அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல உருவான நாளைய தீர்ப்பு படத்தின் மூலமா சினிமாவில் ஹீரோவா தன்னோட பயணத்தை ஆரம்பிச்ச Vijay lover boy, action hero, வசூல் நாயகன்னு அடுத்தடுத்து தன்னோட திறமையால வளர்ந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியோட தலைவர்ன்ற நிலையை அடைஞ்சிருக்காரு. இவர் தன்னோட அப்பாவோட தயவுல தான் சினிமாவுக்கு வந்தாருன்னாலும் இந்த உச்சத்தை தொடர்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அப்பப்ப தன்னோட அரசியல் கருத்தை இசை வெளியீட்டு விழாவில் பேசிட்டு வந்த விஜய் தன்னோட ரசிகர் மன்றத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்கள் இயக்கமா மாத்தினாரு. அந்த வகையில அடிக்கடி இயக்க நிர்வாகிகளை சந்திச்சு வந்த விஜய் போன வருஷம் தமிழ்நாட்டில் நடந்த பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தொகுதி வாரியா சிறந்த மதிப்பெண்கள் வாங்கின மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கப்பரிசு வழங்கி தன்னோட அரசியல் பயணத்துக்கு அச்சாணி போட்டாரு. அது அடுத்து பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினாரு. வரும் நாடாளுமன்ற எலெக்ஷன்ல போட்டியிடவில்லைன்னும் யாருக்கும் ஆதரவும் இல்லைன்னு அறிவிச்ச விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் தன்னோட இலக்குன்னு சொல்லியிருக்காரு. தீவிர அரசியலுக்கு அப்புறம் சினிமாவில இருந்து விலகுவேன்னு அறிவிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வராங்க. இந்நிலையில நடிகர் விஜய் சென்னையில இருக்க சாய்பாபா கோயில தரிசனம் செய்த போட்டோ இணையத்துல வைரலான நிலையில அந்த கோயிலை தன்னோட அம்மா சோபனாவுக்காக விஜய் கட்டி கொடுத்திருக்காருன்ற தகவல் வெளியாயிருக்கு. சென்னை கொரட்டூர்ல எட்டு கிரவுண்ட் நிலத்துல சாய்பாபா கோயிலை கட்டி கொடுத்திருக்காருன்னு இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் போன பிப்ரவரி மந்த் பத்தாம் தேதி நடந்ததாகவும் சொல்லப்படுது. அந்த கும்பாபிஷேகத்துல நடிகர் விஜய் தன்னோட அம்மாவு கூட கலந்துக்கிட்டு இருந்த வீடியோ இணையத்துல வெளியாகி இருக்கு. இந்த வீடியோவை விஜய் ரசிகர்கள் அதிக அளவுல ஷேர் பண்ணிட்டு வராங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.